Hello viewers, welcome back to Yamuna cooking. வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன்ல, தோசை வருமா வராதா, இப்போ பார்க்கலாம் வாங்க தோசை வருதா இல்லையான்ட்டு. தோசை தவா வந்து சீசனிங் பண்ணியிருந்தேன். சீசனிங் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு தோசை ஊற்றுனேன். கிட்டத்தட்ட ஒரு 6-7 தோசை போயிடுச்சு. திருப்பி நான் வந்து என்ன பண்ணேன், அதை தூக்கி வச்சுட்டேன். கோவம் வந்து அதை வந்து என்ன பண்ணேன், திருப்பி அகைன் வாஷ் பண்ணி எண்ணெய் அப்ளை பண்ணி திருப்பி ஒரு 2 தோசை ஊற்றுனேன். திருப்பி வரல. திருப்பி திருப்பி அது என்ன பண்ணேன், ஒரு 3வது தோசை ஊற்றும் போது அப்படியே ஸ்டார்ட் ஆச்சு. அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கல, நான் தோசை ஊற்றுற வீடியோ தான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், சூப்பராக வருது தவால தோசை. கண்டிப்பாக வேர்த்தான ப்ராடக்ட்டு, கண்டிப்பாக வாங்கக்கூடியது தான். எனக்கு அதே போல் இந்த கடாயும் அந்த பேனும் யூஸ் பண்ணிவிட்டு அதுவும் சூப்பராக இருக்குது. என்ன ஒன்று, கொஞ்சம் வந்து நம்ம அதை சோம்பேறித்தனப்படாமல் அதை வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு ஆயில் அப்ளை பண்ணி வச்சோன்னா லைஃப் வரும். தோசை சூப்பராக முருகலாக வருது, நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக வாங்கிடுங்க இந்த ப்ராடக்டை. கொஞ்சம் வந்து காஸ்ட்லியாக இருந்தாலும் பரவாயில்ல, வாங்கினீங்கன்னா கொஞ்சம் லைஃப் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ தோசை சூப்பராக வந்துடுச்சு. பாய்.